8ஆம் நூற்றாண்டில் அரிமர்த்தன பாண்டியன் தன்னுடைய படையை பலப்படுத்துவதற்காக குதிரை வாங்க தன்னுடைய அமைச்சர் வாத ஊராட்ட காசு கொடுத்து அனுப்புகிறான். வாத ஊரார் ஆழமான ஆன்மீக பக்தி கொண்டவர். அவர் சில படை வீரர்களோட அறந்தாங்கி பக்கம் போகிறாரு. போகும்போது ஒரு மரத்தில் குரு உட்காந்துக்கிற பார்த்துறாரு. உடனே அங்கேயே தன்னுடைய அமைச்சருடைய எல்லாத்தையும் கலட்டி வெறும் கோமணத்தோட துறவு பூண்டு குருவுக்கு முன்னாடி தீட்சை வேண்டி நிற்கிறாரு. குருவும் வாத ஊராருக்கு தீட்சை கொடுத்து மாணிக்க வாசகர் என்ற பெயர் வைக்கிறாரு. உடனே மாணிக்க வாசகர் குதிரை வாங்க வைத்திருந்த காசில் சிவனுக்கு ஒரு அழகான கோயில் கட்டுறாரு. குதிரைக்கு வராத கோபமான அரசர் மாணிக்க வாசகரை கைது பண்ணி வெட்ட வெளியில நிற்க வச்சு கொடுமைப்படுத்துகிறான் பாண்டியன். தனக்காக கோயில் கட்டின பக்தன் இப்படி கஷ்டப்படுறான்னு பொறுக்க முடியாத சிவன் நிறைய பிடிச்சி குதிரையாக மாற்றி பாண்டியம்மனுக்கு அனுப்பி வச்சிட்டாரு. அன்றைக்கி நைட்டே எல்லா குதிரையும் நிறையா மாறி ஓடிடுது. பாண்டிய மன்னனுக்கு இன்னும் கோபம் அதிகமாகுது. மாணிக்க வாசகரை வைகைக்கார சுடுமண்ணில் போட்டு சித்திரவதைப்படுத்துதான். உடனே சிவன் வைகை ஆற்றுல வெள்ளம் வர வைக்கிறாரு. வெள்ளம் உயர வீட்டுக்கு ஒருத்தர் வந்து கரையை அடைக்கணும் தண்டோரா போடுறாங்க. அப்போது ஒருத்தர் கூலிக்கு ஆள் வேணுமோ கூலிக்கு ஆள் வேணுமோன்னு சத்தம் போட்டுட்டு மதுரை வீதிகளை நடந்து வரான். ஒரு புட்டு விற்கிற பாட்டி யாரான்னு பார்க்குறாங்க. கூலியாள் உருவத்தில் வந்திருக்க சிவன்கிட்ட நான் உனக்கு புட்டு தரேன், நீ கரை அடைக்க எனக்கு பதிலாக போகிறேன்னு கேட்குறாங்க. சிவனும் சரின்னு சொல்லிட்டு வைகைக்கு கரை அடைக்க போகிறாரு. அங்கே எல்லாரும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்க இவர் மட்டும் பாட்டு பாடுவார், டான்ஸ் ஆடுவார். அப்புறம் டயர்டாகி மரத்தில் படுத்து தூங்கிடுவார். ரவுண்ட்ஸ் வரும்போது இதை பார்த்த பாண்டிய மன்னன் கோபமாகி கூலியாளை கூப்பிட்டு பெரம்பால ஓங்கி ஒரு அடி அடிப்பார். அந்த ஒரு நொடி உலகத்தில் இருக்க ஒவ்வொரு உயிர் மேலேயும் அந்த அடி பட்டுச்சான். கூலியாள் மறைஞ்சிடுவார். மன்னனுக்கு வந்தது யாருன்னு புரிஞ்சிடும். உடனே மாணிக்கவாசகர் காலில் வந்து மன்னிப்பு கேட்டு மறுபடியும் அமைச்சராக ஆள சொல்லுவார். ஆனால் மாணிக்கவாசகர் அதெல்லாம் வேணான்னு தன்னுடைய பதவியை விட்டு மதுரையை விட்டு திரும்பவும் ஒரு துறவியாக தன்னோட குருவை தேடி போவார்.